பள்ளிக்கூடம் போற மாணவி ஐயா, யோசிச்சு பாருங்க. இதே உங்களோட வீட்டுல ஒரு ஜனாதிபதியினுடைய வீட்டுல ஜனாதிபதியினுடைய ஒரு பிள்ளை வந்து ஒரு மகளுக்கு இது போல நடந்திருந்தா இவ்வளவு நாள் இத்தனை மாசம் வந்து இந்த விசாரணையை வந்து இழுத்தடிச்சு கொண்டிருப்பீங்களா? ஒரு சாதாரண ஒரு ஏழ்மையான ஒரு சாதாரண குடும்பத்துல பிறந்த பிள்ளைன்றனால நீங்க கண்டுகொள்ளாம இருக்கிறீங்கன்னு. இப்ப எத்தனை மாசம் நடந்துருச்சு, எவ்வளவு எவ்வளவு ஆசைகளோட அந்த தங்கச்சி அந்த அம்சிகா எவ்வளவு ஆசைகளோட எவ்வளவு கனவுகளோட இந்த உலகத்துல இந்த தேசத்துல இந்த பூமியில இந்த நாட்டுல வாழ்ந்திருப்பாங்க. அந்த தங்கச்சி ஒரு முடிவு எடுக்கிறாங்க, தற்கொலை பண்ணணும்ன்ற முடிவு எடுக்கிறாங்கடா, அதுக்கு பின்னுக்கு எவ்வளவு காரணங்கள் இருக்குது, எவ்வளவு வேதனைகள் இருக்கு. நான் சொல்ல இல்லையா, அந்த அம்சிகாவினுடைய பள்ளிக்கூடத்துல படிச்ச சக மாணவிகள் சொல்றாங்க, வீடியோ ஆதாரம் இருக்கு என்னட்ட, நான் தான் எடுத்த நான். சில சிங்கள மொழி பேசக்கூடிய அரசியல்வாதிகள் என்ன சொல்றாங்கடா, இந்த செம்மணி மனித புதைக்குழியில இருக்கக்கூடிய எலும்பு கூடுகள் ராணுவமா கூட இருக்கலாம், விடுதலை புலிகள் கூட கொலை செய்து அதுல புதைச்சிருக்கலாம், அது போல சொல்றாங்க. நான் உங்கள்கிட்ட கேட்கிறேன், அந்த விஷயங்களை கதைக்கக்கூடிய அரசியல்வாதிகள்கிட்ட, ராணுவம் மனைவியோடையும் பிள்ளைகளோடையும் தான் வந்து அங்க வந்து போராடி அதாவது யுத்தம் செஞ்சிருக்காங்களா? என்னையா கதைக்கிறீங்க? என்ன கதைக்கிறீங்க? கொஞ்சம் கூட வந்து கொஞ்சம் கூட இல்லையா? சொந்தங்களுக்கு வணக்கம். உங்க எல்லாருக்குமே தெரியும், சில மாதங்களுக்கு முதல் மிகப்பெரிய ஒரு போராட்டம் ஒன்று நடந்தது கொழும்புல. ஜனாதிபதி செயலகம் வரைக்கும் போனது. ஒரு பிரபல்யமான ஒரு பாடசாலைக்கு முன்னுக்கு தொடங்கி, அதாவது அம்சிகான்ற ஒரு பள்ளிக்கூடம் போற மாணவி வந்து தற்கொலை பண்ணினாங்க. இதுக்கு நீதி கேட்டு இதுக்கு பின்னுக்கு ஏகப்பட்ட குற்றச்சாட்டுகள் இருந்து பெற்றோர்கள், அவங்களோட அம்சிகாவினுடைய பெற்றோர்கள் தொடக்கம், நடன ஆசிரியர் தொடக்கம், ஏகப்பட்ட பேர் வந்து பாத்தீங்கன்னா இதுல பெற்றோர் ஏகப்பட்ட மக்கள் கலந்து கொண்டு இந்த தங்கச்சிக்கு நடந்தது போல இந்த பிள்ளைக்கு நடந்தது போல நாளைக்கு எங்கட வீட்டுல நடக்காம இருக்கணும்டா, நாங்க இந்த போராட்டத்தினூடாக வந்து மிகப்பெரிய ஒரு நீதியை கேட்கிறோம் போராடி இருந்தாங்க. ஆனா அந்த நேரத்துல வந்து ஜனாதிபதி செயலகத்துக்கு முன்னுக்கு வரைக்கும் போனாங்க. நானும் அந்த போராட்ட களத்துல இருந்த நான். அன்றைய தினம் நிறைய போலீஸ் அதிகாரிகள் வந்தாங்க, உயர் அதிகாரிகள் வந்தாங்க, ஜனாதிபதி செயலகத்துக்கு உள்ளுக்கு போராட்டம் நடத்தின முக்கியமான நபர்களை கூட்டிக் கொண்டு போனாங்க. அன்றைக்கு சொன்ன வார்த்தை என்னண்டா, அந்த பிரபல்யமான பாடசாலையினுடைய அதிபரை மாற்றம் செய்யறதோ ஏதோ நடவடிக்கைகள் எடுப்போம், அதே மாதிரி இதுக்கான ஒரு சட்டம், அதாவது சட்டத்துக்குன்ற ஒரு நேரம் ஒன்று தேவை, இதை விசாரிக்கணும், தகுந்த நடவடிக்கைகள் உண்டு, ஏகப்பட்ட விஷயங்களை எல்லாம் கதை கதையா கதைச்சு நீதியை பெற்று தருவோம் என்று சொன்னாங்க. ஆனா இன்றைக்கு பல மாசம் கடந்துருச்சு ஐயா, எத்தனை மாசம் கடந்து போயிருச்சு. இன்றைக்கும் கொழும்புல மறுபடியும் அம்சிகாவுக்கு நீதி கேட்டு அந்த விசாரணையை துரிதப்படுத்த சொல்லி மறுபடியும் ஒரு கவன ஈர்ப்பு போராட்டம் ஒன்று நடக்குது இன்றைக்கு. அப்ப உங்களோட நீதி எங்க ஐயா? நான் தற்போதைய ஆட்சியில இருக்கக்கூடிய அதிகாரத்துல இருக்கக்கூடிய அரசாங்கத்தை கேட்கிறேன், இதுதான் உங்களோட நீதியா? உங்களோட வீட்டுல ஒரு உங்களோட பிள்ளை வந்து இது போல தற்கொலை பண்ணிட்டாங்க, இதுக்கு பின்னுக்கு மிகப்பெரிய மிகப்பெரிய அரசியல் ரீதியா நாக்கள் இருக்கிறாங்க, நிறைய ஏகப்பட்ட பேர் இருக்காங்கன்னு வைங்களேன். அப்ப உங்களால வந்து இதை வந்து கடந்து போக முடியுமா? கடந்து போக முடியாதானே. அப்ப யோசிச்சு பாருங்க, நீங்க என்ன செய்யணும்?
அப்ப அந்த ஒரு மிகப்பெரிய ஒரு கவலையான விஷயம் என்னய்யா? அப்ப அம்சிகா அப்படின்றது ஒரு பாடசாலைக்கு போற ஒரு மாணவி. எவ்வளவு எவ்வளவு ஆசைகளோட அந்த தங்கச்சி, அந்த அம்சிகா எவ்வளவு ஆசைகளோட எவ்வளவு கனவுகளோட இந்த உலகத்துல, இந்த தேசத்துல, இந்த பூமியில, இந்த நாட்டுல வாழ்ந்திருப்பாங்க. அந்த தங்கச்சி ஒரு முடிவு எடுக்கிறாங்க, தற்கொலை பண்ணணும்ன்ற முடிவு எடுக்கிறாங்கடா, அதுக்கு பின்னுக்கு எவ்வளவு காரணங்கள் இருக்குது, எவ்வளவு வேதனைகள் இருக்கு. நான் சொல்ல இல்லையா, அந்த அம்சிகாவினுடைய பள்ளிக்கூடத்துல படிச்ச சக மாணவிகள் சொல்றாங்க, வீடியோ ஆதாரம் இருக்கு என்னட்ட, நான் தான் எடுத்த நானது. அவங்களோட பெற்றோர்கள் சொல்றாங்க, எத்தனை மக்கள் சொல்றாங்க, எவ்வளவு ஆதாரங்கள், நடன ஆசிரியர் சொல்றாங்க. அப்ப இவ்வளவு ஆதாரங்கள் இருந்து ஏன் இந்த விசாரணை வந்து இத்தனை மாசமா வந்து இழுத்தடிச்சு கொண்டு இருக்கிறீங்க? ஏன் இதுக்கு பின்னுக்கு இருக்கிற குற்றவாளியை உங்களால தண்டிக்க முடியல? அப்ப இந்த அரசாங்கத்திட்ட நான் கேட்கிறேன், உங்களோட வீட்டுல இது போல நடந்திருந்தா நீங்க இது போல வந்து அமைதியா இருப்பீங்களா? அமைதியா இருக்க முடியுமா? யோசிச்சு பாருங்க. நீங்க தான் சொல்றீங்க ஊழல்ன்ற எண்ணமே வராத ஒரு ஆட்சியை, ஒரு நாட்டை நாங்க உருவாக்கி காட்டுவோம், ஊழல்ன்றதை இருக்காதுன்னு சொல்றீங்க, கிளீன் ஸ்ரீலங்கான்னு சொல்றீங்க. இதுதான் அவங்களோட ஊழல் இல்லாத ஆட்சி, இதுதான் அவங்களோட கிளீன் ஸ்ரீலங்கா. எப்பேற்பட்ட ஒரு தில்லுமுள்ளு வேலைகளை செய்யறீங்க. நான் அன்றைக்கு அந்த ஆர்ப்பாட்டம் நடந்த சமயத்துல நான் இருந்த நான், நீங்க என்னையா சொன்ன, நீங்க எத்தனை அதிகாரிகள் வந்த, நீங்க எத்தனை போலீஸ் வந்த, நீங்க எத்தனை அந்த ஜனாதிபதி செயலகம் முள்ளுக்கே வந்து கூட்டி கொண்டு போன, நீங்க என்னென்னலாம் கதைச்சீங்க? அதுல ஒரு விஷயமாவது நீங்க நிறைவேற்றி இருக்கீங்களா? இன்றைக்கு மறுபடியும் போராட்டம் நடக்குதுன்னு, மறுபடியும் போராட்டம் நடக்குதுண்டா, இதுதானா உங்களோட ஆட்சி, இதுதானா உங்களோட அரசாங்கம், இதுதானா உங்களோட ஒரு நேர்மை, இதுதானா உங்களோட நீதி? அந்த இறந்து போன அம்சிகா மிகப்பெரிய ஒரு கேள்வியை கேட்டு நிக்கிறாங்க. என்னுடைய உயிர், எனக்கும் இந்த தேசத்துல, இந்த உலகத்துல, இந்த நாட்டுல வந்து வாழணும்னு ஆசைதான், எனக்கு வந்து நிறைய கனவுகள் இருக்குதான், ஆனாலும் எனக்கு நடந்த அந்த அநீதி, இந்த வேதனை, இந்த துன்பம், இதோட என்னால வாழ முடியல. நான் என்னுடைய உயிரை துச்சமாக நினைத்து நான் இந்த உலகத்தை விட்டு பிரிஞ்சு போறேன். ஆனா இந்த ஆட்சியில இருக்கக்கூடிய, அதிகாரத்துல இருக்கக்கூடிய, இந்த தேசத்துல, இந்த மண்ணுல வாழக்கூடிய எல்லா மக்கள்கிட்டையும் நான் கேட்கறது, உங்களோட வீட்டுல நடக்கிற என்னைய போல, அம்சியா போல எந்த ஒரு மாணவிக்கும் எந்த ஒரு சகோதரிக்கும் இது போல நடக்காம இருக்கணும்டா, என்னுடைய அந்த இறப்புக்கு, என்னுடைய தற்கொலைக்கு இதுக்கு பின்னுக்கு இருக்கிற யாராக இருந்தாலும் இதற்கான நீதியை பெற்றுக் கொடுங்கய்யா. இந்த நீதியை வந்து நிலைநாட்டுங்க. பிள்ளைகளுக்கு, பாடசாலை போகிற என்னுடைய சக மாணவிகளுக்கு ஒரு நம்பிக்கையை கொடுங்கய்யா. இதுதான் நீங்க எனக்கு பெற்று தர்ற நீதின்றத அந்த தங்கச்சி இன்றைக்கு இந்த உலகத்துல இல்லைன்றாலும், உயிரிழந்திருந்தாலும், தற்கொலை பண்ணி இந்த உலகத்தை விட்டு பிரிஞ்சு போயிருந்தாலும் எங்க எல்லார்ட்டையுமே வந்து கேட்கிறாங்க. இதை கதைக்கிறதுக்கு ஒரு நாதி இல்லை, ஒரு அரசியல்வாதி இல்லை, ஒரு மனிதன் இல்லை. இந்த அரசாங்கம் வந்து வாய் பார்த்து கொண்டு ஊழல் இல்லாத ஆட்சியை உருவாக்குறோம், ஊழல் இல்லாத அதை உருவாக்குறோம், நாட்டை உருவாக்குறோம், கட்டி எழுப்புறோம், அதை செய்யறோம்ன்றீங்களே, இதை செஞ்சாதானே ஐயா ஊழல் இல்லாத ஆட்சியை உருவாக்க முடியும், ஊழல் இல்லாத ஒரு நாட்டை உருவாக்க முடியும், ஒரு பொருளாதார கட்டமைப்பான ஒரு நாடை உருவாக்க முடியும். இதையே உங்களால செய்ய முடியலண்டா என்ன செய்யறீங்க? இதே போலதான் இந்த செம்மணி மனித புதைக்குழி, இந்த செம்மணி மனித புதைக்குழியிலையும் பள்ளிக்கூடம் போற, இப்ப உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், நீங்களும் பார்த்திருப்பீங்க, அந்த சின்ன சின்ன பிள்ளைகள் எல்லாம் பள்ளிக்கூடம் போற மாணவிகளை எல்லாம் பாத்தீங்கன்னா கொன்று குமிச்சிருக்காங்க. அந்த எலும்பு கூடுகளை எல்லாம் பாருங்க ஐயா, ஒவ்வொரு கோணத்துல இருக்குன்னு ஏங்குன மாதிரிக்கு, அந்த வாயெல்லாம் பிளந்த மாதிரிக்கு. ஏன், என்ன காரணம்? அவ்வளவு அவங்க கொடுமைப்படுத்தி இருக்காங்க, வன்புணர்வு செஞ்சிருக்காங்க, உயிரோட புதைச்சிருக்காங்க, கொலை செஞ்சு புதைச்சிருக்காங்க. அதெல்லாம் பார்க்கக்குள்ள எவ்வளவு வலி வேதனைகளோட அவங்க இறந்து போயிருப்பாங்க. இன்றைக்கு எங்கட சொந்தங்கள் அந்த போராட்டத்துல வந்து சர்வதேச விசாரணையை கேட்கிறாங்க. ஏன் சர்வதேச விசாரணையை கேட்கிறாங்க? நீங்க வந்து ஒரு சரியான நீதியை வந்து பெற்று கொடுத்திருந்தா, சரியான ஒரு நீதிமான்களாக நடந்து கொண்டிருந்தா ஏன் வந்து சர்வதேச விசாரணையை கேட்க போறாங்க? உள்நாட்டுல வந்து விசாரணையை கேட்டு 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 வெறுத்து போய் உங்க மேல நம்பிக்கையே இல்லாத ஒரு முடியாத கட்டத்துல தானே ஐயா சர்வதேச விசாரணையெல்லாம் கேட்கிறாங்க. அப்ப நீங்க எப்பேற்பட்ட ஆக்கள்? இந்த அம்சிகாவுக்கே உங்களால நீதியை பெற்றுக் கொடுக்க முடியலண்டா எப்பேற்பட்ட ஒரு மோசமான ஒரு அரசாங்கமா இருப்பீங்க? தற்போதைய அரசாங்கம் நீங்க தான் சொல்றீங்க நல்ல அரசாங்கம், அந்த அரசாங்கம், இந்த அரசாங்கம், அது இது கட்டி எழுப்புறோம்லாம் கேட்கிறீங்க. உங்களோட கண்ணுக்கு முன்னுக்கு தான் அந்த அம்சிகா வந்து தற்கொலை பண்ணி இறந்து போயிருக்காங்க. அதுக்கு பின்னுக்கு இருக்கிறவங்க உங்களோட ஆட்சியிலையும் இருக்கக்கூடிய ஒரு அரசியல்வாதியா இருக்கிறாங்க. இப்படி ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்குது. அப்ப உங்களால வந்து ஒரு நீதியை பெற்றுக் கொடுக்க முடியாம சும்மா சும்மா கதைக்கிறதுல என்ன பிரயோசனம்? நீங்க நாட்டை கட்டி எழுப்பணும். இன்றைக்கு பாருங்க, அங்க அதாவது சில சிங்கள மொழி பேசக்கூடிய அரசியல்வாதிகள் என்ன சொல்றாங்கடா, இந்த செம்மணி மனித புதைக்குழியில இருக்கக்கூடிய எலும்பு கூடுகள் ராணுவமா கூட இருக்கலாம், விடுதலை புலிகள் கூட கொலை செய்து அதுல புதைச்சிருக்கலாம், அது போல சொல்றாங்க. நான் உங்கள்கிட்ட கேட்கிறேன், அந்த விஷயங்களை கதைக்கக்கூடிய அரசியல்வாதிகள்கிட்ட, ராணுவம் மனைவியோடையும் பிள்ளைகளோடையும் தான் வந்து அங்க வந்து போராடி அதாவது யுத்தம் செஞ்சிருக்காங்களா? என்னையா கதைக்கிறீங்க? என்ன கதைக்கிறீங்க? கொஞ்சம் கூட இல்லையா? என்ன கதைக்கிறீங்க? இப்படி எல்லாம் நீங்க வந்து ஏமாத்தின காலமெல்லாம் முடிஞ்சு போயிருச்சு. இப்ப தற்போதைய சூழ்நிலையில சிங்கள மொழி பேசக்கூடிய சகோதரங்களும் சொந்தங்களும் ஒரு விஷயத்தை புரிஞ்சு கொள்ளணும். இந்த அரசியல்வாதிகள் அற்ப சொற்ப அவர்களினுடைய அவங்களோட அதிகாரத்துல இருக்கிற ஆசைக்காகவும் அற்ப சொற்ப ஆசைகளுக்காகவும் உங்களையும் கொலை செய்யறதுக்கு வந்து உங்களையும் ஒரு இனவாதமாக வந்து பயன்படுத்துறதுக்கு தயங்க மாட்டாங்க. இது போல செயற்பாடுகளை பல தடவை செஞ்சுட்டாங்க. நாங்க இந்த தேசத்துல ஒன்றாகவும் மகிழ்ச்சியாகவும் வாழணும்டா நாங்களும் ஒரு இனம், எங்களுக்குன்ற ஒரு பண்பாடு இருக்கு, எங்களுக்குன்ற ஒரு கலாச்சாரம் இருக்குது, எங்களுக்குன்ற ஒரு தனித்துவம் ஒன்று இருக்குன்றதை புரிஞ்சு கொண்டு இந்த அரசாங்கம் சரியான முறையில எங்கட மக்களையும் வழி நடத்தினால் மட்டும்தான் நீங்களும் நாங்களும் சரியான முறையில சந்தோஷமாகவும் மகிழ்ச்சியாகவும் வாழ முடியும். அதை தவிர்த்துட்டு இந்த அரசியல் உங்களோட அற்ப சொற்ப ஆசைகளுக்காக இனிமேலும் இந்த இனவாதத்தை தூண்டுறது, இந்த நீதியை வந்து பெற்றுக் கொடுக்காம மழுங்கடிக்கிறதுக்கான அந்த உல்டா பல்டா விளையாட்டுகள் பண்றதெல்லாம் ஒரு பக்கம் ஓரமா வைங்க ஐயா. அந்த விளையாட்டுகளை இனிமே வந்து செய்யாதீங்க. இன்றைக்கும் பாருங்க வந்து உங்களால வந்து நீதியை பெற்றுக் கொடுக்க முடியல. அம்சிகான்ற தங்கச்சிக்கு உங்களுக்கு நீதியை பெற்றுக் கொடுக்க முடியலண்டா ஒரு தோல்வியான அரசாங்கம். நீங்க சொல்றது எல்லாமே வந்து நம்ப முடியாது. ஆனாலும் மக்கள் எவ்வளவுதான் நல்ல அரசாங்கமா இருந்தாலும் சொல்றது உண்டு செய்யறது உண்டாக இருந்தா எங்களுக்கு வேணாமையா அந்த அரசாங்கம், எங்களுக்கு பழைய அரசாங்கமே போதுமுண்டு சிங்கள மொழி பேசக்கூடிய மக்களை வந்து பாத்தீங்கன்னா வந்து சிந்திக்க தொடங்கிடுவாங்க. அதனால அது சிங்களவனா, தமிழனா, முஸ்லீமா, பரங்கியனா, இதெல்லாம் பார்க்க வேணாம். ஒரு மனுஷனா ஒரு அம்சிகா அப்படின்ற ஒரு தங்கச்சிக்கு வந்து நீதியை பெற்றுக் கொடுக்கறதுக்கு ஒரு மனிதனுக்கு ஒரு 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 மனித உயிருக்கு நடந்த ஒரு அநீதியாக நீங்க பார்த்து அதுக்கான நீதியை பெற்றுக் கொடுங்க. இந்த செம்மணி மனித புதைக்குழின்றது ஒரு தமிழனுக்கு நடந்த ஒரு அநீதின்றதை பார்க்காம ஒரு மனித உயிருக்கு ஒரு மனிதனுக்கு நடந்த ஒரு அநீதியாக பார்த்து இதுக்கான நீதியை பெற்றுக் கொடுக்கறதுக்கு நீங்களும் ஒரு சரியான முறையில் ஒரு சரியான அரசாங்கமாக சரியான விசாரணையை வந்து நீங்களும் ஒரு பக்கபலமா அதுல நின்று அதுக்கு பின்னுக்கு இருக்கிறது எந்த ஆட்சியில நடந்தது, எந்த அதிகாரத்துல இருக்கிறவங்க அதை நடத்தி இருக்கிறாங்க, இதுக்கு பின்னுக்கு இருக்கிறவங்க எல்லாம் யாருன்றதை வந்து நீங்க சரியான முறையில விசாரணைகளை நடத்தி ஒரு நீதியை பெற்றுக் கொடுத்தா இந்த அரசாங்கம் ஒரு உண்மையான நேர்மையான அரசாங்கம் என்று அப்ப நாங்க சொல்றோம். அது வரைக்கும் இந்த அரசாங்கத்தின் மீது எங்கட சொந்தங்கள் இதுவரைக்கும் முழுமையான நம்பிக்கை வைக்க இல்லை. காரணம் என்னடா, இந்த அரசாங்கமும் பொய்களை சொல்லக்கூடிய உண்மையை உண்மையாக நாங்க நடந்து கொள்றோம் என்ற ஒரு கண் துடைப்புக்கான சில வேலைகளை செய்யக்கூடிய அரசாங்கமாக தான் பார்க்கிறோம். அதுக்கு இந்த ரெண்டு விஷயம் மிகப்பெரிய ஒரு உதாரணம். இறந்து போன அம்சிகான்ற தங்கச்சிக்கு வந்து போராட்டம் வெடித்தது, அந்த நேரத்துல வந்து சொன்ன வார்த்தை வேற. ஆனா இன்றைக்கு வரைக்கும் நீதியை பெற்றுக் கொடுக்கிறோம் அந்த விசாரணையை இழுத்தடிக்கிறீங்க. இந்த செம்மணி என்ற மனித புதைகுழி வந்து அகழ்வு நடந்து கொண்டிருக்கு, அகழ்வாராய்ச்சி எல்லாம் நடந்து கொண்டிருக்கு, மிகப்பெரிய எல்லாமே வந்து ஆதாரங்கள்லாம் இருக்குது. அப்ப இப்படி இருக்கும்போது இதுக்கு பின்னுக்கு யார் இருக்கிறாங்கன்றதை வந்து நீங்க சரியான முறையில வந்து விசாரிச்சு வந்து நீதியை பெற்றுக் கொடுக்க முடியலண்டா இந்த ரெண்டு விஷயமும் போது நீங்க வந்து பக்க சார்பா நடந்து கொள்றீங்க. உண்மையாகவும் நேர்மையாகவும் நடந்து கொள்ற ஒரு அரசாங்கம் மட்டும் நம்ப முடியாதுன்னு. நன்றி சொந்தங்களே. இதெல்லாம் பார்க்கக்குள்ள கடும் கடும் கோபமும் கடும் கவலையும் தான் வருது. இந்த தேசத்துல இந்த மண்ணில் வாழணும்டா நாங்களும் ஒரு மனிதர்கள் அப்படின்றத முதலாவது எல்லாரும் மனிதர்கள்ன்றதை புரிஞ்சு கொண்டு நடந்து கொள்ளுங்க ஐயா. நன்றி.